உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. நன்றி பாராட்ட தெரிந்தவருக்கு செய்யும் உதவியானது மிகப்பெரிய உதவியாம். அப்படி தமிழரின் மரபுப்படி நன்றி பாராட்டி செய்த உதவிகள் பற்றி பெருமைப்பட பாராட்ட வருகிறார் தமிழ் சங்கத்தின் பொருளாளர் கவிஞர் திரு கு காளிதாஸ் அவர்கள். காளிதாஸ் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். துறைமுக முன்னேற்றத்திற்காக பேரதிபரோடு தோளோடு தோள் நின்று ஓயாத அலைகள் போல் துடிப்பாக பணியாற்றி வரலாறு படைக்கும் இவ்விழாவிற்கு தலைமையேற்று தனது பொற்கரங்களால் மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கி இளைய தலைமுறையினர் வாழ்வில் ஏற்றம் பெற அற்புதமாக சிறப்புரையாற்றிய மதிப்பிற்குரிய துறைமுக துணை பேரதிபர் ஐயா திரு விஸ்வநாதன் இந்திய ஆட்சிப்பணி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தமிழ் மீது தீராத காதல் கொண்டு மேடைதோறும் தூய தமிழில் பேசி அன்பால் பல உள்ளங்களை தன்பால் கவரும் இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்து அருமையாக சிறப்புரையாற்றிய மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு கிருபானந்த சாமி அவர்களுக்கு உளம் கனிந்த நன்றிகள். துறைமுக தமிழ்ச் சங்கத்திற்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து தமிழ்ச்சங்க நிகழ்ச்சியில் ஆர்வமோடு பங்கெடுத்து இவ்விழாவை மேலும் சிறப்பாக்கிய மதிப்பிற்குரிய துறைமுக செயலாளர் ஐயா திரு இந்திரனில் அஸ்ரா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். தமிழ் எங்கள் மூச்சு, தமிழ் எங்கள் பேச்சு என்பதை தாரக மந்திரமாக கொண்டு பல புதுமைகள் புகுத்தும் புத்தக பித்தர் துறைமுக தமிழ்ச்சங்கத்தை திறம்பட வழி வழி நடத்தி செல்லும் மதிப்பிற்குரிய ஐயா திரு நடராஜன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அசத்தலான வரவேற்புரை வழங்கினார் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தமிழில் அதீத பற்று கொண்டு பல தமிழ் நூல்கள் படிக்கும், தமிழில் பல படைப்புகள் படைக்கும் இந்த விழாவில் சிறப்பாக தொகுப்புரை வழங்கிய தமிழ்ச்சங்க பொதுச் செயலாளர் நண்பர் திரு மாதுக்கண்ணன் அவர்களுக்கு உளம் கனிந்த நன்றிகள். தமிழில் தனது சிறந்த அறிவு மூலம் அதிக மதிப்பெண்கள் பெற்று இவ்விழாவில் விருது பெற்ற மாணவர்கள் உட்பட அனைத்து மாணவர்களுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இவ்விழாவில் திரளாக கலந்து கொண்ட சகோதர சகோதரிகள், தமிழ்ச்சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், இவ்விழாவிற்கு இருக்கை வசதி செய்து கொடுத்தவர்கள், குளிர்சாதன வசதி செய்து கொடுத்தவர்கள், ஒலி ஒளி அமைத்து கொடுத்தவர்கள், புகைப்படம் எடுத்தவர்கள் மற்றும் இவ்விழாவின் வெற்றிக்காக நேரடியாகவும் மறைமுகமாகவும் பங்காற்றிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி நன்றியுரையாற்ற வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.